வெள்ளச்சாமி என்னும் பேனாகப்பட்டது. தாங்கள் எந்த ஒரு குடும்பத்தில் எந்த ஒரு ஆணையும் பெண்ணை தொட்டு வருகிறோம், அவளை விட்டு விலகிச் செல்லும் பொழுது எங்களுக்கு தேவையான பண்பெல்லாம் வாங்கிவிட்டு அவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுத்து விட்டு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விட்டு ஆண் குழந்தை பிறந்தால் வெள்ளச்சாமி என்று, பெண் குழந்தை என்றால் வெள்ளையம்மாள் என்று பேர்நாமம் சூட்டப்பட்டது. இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி என்றும் பேர்நாமத்தை இந்த பூலோகத்தில் நினைத்து விட்டு வைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகிறோம். அதே மாதிரி காலை 6 மணிக்கு உங்கள் இடதுகால் பிறவை விட்டு எங்கு வேணால் சென்று வருகிறோம். அதே மாதிரி மாலை இடதுகால் 6 மணிக்கு உங்கள் இடதுகால் தெருவில் வந்து சரண்டிக்கிறோம். இது உங்களுடைய வீச்சர்வாள் மீது சத்தியம் செய்கிறோம் சாமி.
வெள்ளச்சாமி வெள்ளையம்மா, என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து என் காலடியில் மாண்டு வந்த காரணத்தினாலே உங்களை கேட்டு வரத்தை இதோ நான் தருகிறேன். என்னுடைய வீச்சருவாள் சத்தியம் விட்டு நீங்கள் சென்று விடுங்கள்.
நான் தான் குடுக்கடி பூஜாரி, உடுக்கடி பூஜாரி. எல்லாரும் இந்த பூஜாரிட்ட வந்து திருநூறு போட்டு வாங்கிட்டு போங்க. காசு இருந்தா போடுங்க, இல்லைன்னா கழுத்துல காதுல கிடக்கிறத கழட்டி போடுங்க. அடகு வச்சுட்டு ரசீதை கொண்டாந்து கொடுத்துடுறேன். நீங்க திருப்புனா திருப்புங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
நீ அப்படிதான் எல்லாத்தையும் கொண்டுட்டு போற.